வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்ட தலச்சி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டின்பிடி வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் குணவாசல் மாயக்கிழவன் அவர்களது ஆலோசனைப்படி மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம், நிதானமாக ஆடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கும்
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தொழிலதிபர் எஸ் எஸ் நந்த கோனார் அவர்களது சார்பாக
மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வர்ணனையாளர்களை பாராட்டி சிறப்பு பரிசாக கே சஞ்சய் கதிரேசன் அவர்களது சார்பாக 201 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசை வாரி வழங்கிய அன்பு சொந்தங்களுக்கு தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் அனைத்து வர்ணனையாளர்கள் சார்பாகவும் ராமநாதபுரம் மாவட்டத்துடைய மாவட்ட தலைவர் அண்ணன் குணவாச மாயக்கிழவன் அவர்களது சார்பாகவும் சக வர்ணனையாளர் சார்பாக நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் விளங்குளத்தூர் கிராமத்தில் 36ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு
மாவீரன் அழகு முத்துக்கோன் 268வது குரு பூஜை விழாவை முன்னிட்டு
விளங்குளத்தூர் யாதவர் சங்கம், யாதவர் இளைஞர்கள் சங்கம், மகளிர் மன்றத்தின் சார்பாக
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை சீமையினுடைய தொழில் அதிபர் SS Nanda Konar அவர்களது சார்பாக
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மாமன்னன் கோட்டைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மேலூர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரிக்காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மந்திர தனி புகார்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரசியம்மன் ஒரு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்ந்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்ந்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியா விளங்குளத்தூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா,
இருவிழி ஆட்டமா,
அளவீதி ஓட்டமா,
துடி துடிக்கின்ற காளையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வதிக்க போவது மதுரை மாநகரா?
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொடுத்து திமிரேறி வந்த
இளரும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கை தேய்க்கும் 18 கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காரி காலையா?
கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறைப்பட்டி சின்ராஸ் அவரது அழகர் காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மனமகிழும் ஆட்டம்
மாலை நேரம் பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியா விளங்கலத்தூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தொழிலதிபர் எஸ் எஸ் நந்தகோனார் அவர்களது சார்பாக
மதுரை மாவட்டம் மேலூர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரணி தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்ட தலச்சியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே நாட்ட போவது அந்த தூங்காத நகரமா,
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
கை தட்டுங்கள். வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றல் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடு கள்ளம் உன் ஆட்டத்தை கண்டு விரல,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
உன் திமிருக்கு என் திமிரே நிகரென ஆடுகின்ற காளையா.
கால எருகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறிப்பதற்கு காலையோ
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இன்றைய
காளைய வரலாறு
அந்த வரலாறு வரிக்க போவது ஒரு காலையா?
9 நண்பர்களா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
மேலும் எங்களுடைய வர்ணனையை பாராட்டி எஸ் சரவணன் கங்கா அவர்களது சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காரி காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கல்லூரலா? சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
எங்க பாப்பா ஜோரா சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறைப்பட்டி சின்ராசவரது அழகர் காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குலம்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். காற்று வீசும் திசையெல்லாம் காளையின் எண்ணம் மட்டும் கொண்டு எடுக்கும் ஜென்மம் 8 என்றாலும் அதில் எல்லாம் உன்னுடன் பிறக்க வேண்டும் என எண்ணி ஆக்கி உணரும் முன்னே அள்ளி கொஞ்சி ஆண்டாண்டுகள் வளர்த்து ஆசையுடன் வட கயிற்றில் பிணைத்து ஆடவிட்டு ரசிக்கும் காளை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? ஏழை கன்னிகளின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் வாழ் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு இது
இந்த கடுமையான போட்டிகளை பரிசுத்தனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் எஸ் எஸ் நந்தகோனார் அவர்களது சார்பாக
மதுரை மாவட்டம் மேலூர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரசி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையா, ஒரு காளையா,
9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
மறுகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை சீமையுடைய தொழில் அதிபராக வளர்ந்து கொண்டிருக்கின்ற எஸ் எஸ் நந்த கோனார் அவர்களது சார்பாக
மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்ட தலச்சி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த போட்டியிலே போராட்டத்திலே வீரத்தை நிலைநாட்ட போவது மதுரை மாநகரா
சிவகங்கை சீமையா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா,
9 நண்பர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் பார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறை பட்டி சின்ராஸ் அவரது அழகர்கள்.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குலம் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் முன்னிலை வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்.
போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒரு காலையா,
9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தொழிலதிபர் எஸ் எஸ் நந்தகோனார் அவர்களது சார்பாக
மதுரை மாவட்டம் மேலூர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மாட்டின் உரிமையாளர்கள் ஆரவாரம் பண்ணாதீங்க. மாட்டின் உரிமையாளர்கள் ஆரவாரம் பண்ணாதீங்க.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்ட தலச்சி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமை பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்று ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தொழிலதிபர் எஸ் எஸ் நந்தகோனார் அவர்களது சார்பாக
மதுரை மாவட்டம் மேலூர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறை பட்டி சின்ராஸ் அவரது அழகர் காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் அருகாமையில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
எங்க பாப்பா ஜோர சீனியர்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
தொழிலதிபர் எஸ் எஸ் நந்த கோனார் அவர்களது சார்பாக
மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய பட்டமங்கலம் வெளியாரி பட்டத்தரசி அம்மன் வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வாங்க, திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறைப்பட்டி சின்ராயர்கள் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குளம். இந்த அதற்கு தூவல் வேகமா உள்ள வாங்க. வந்துருங்க. திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறைப்பட்டி சின்ராச வரது அழகர் காளை. கொஞ்சம் பேர் வாங்க.